Black and white நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் valaipechu anthanan நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
sundar c Rajini Kamal அப்படின்ற ஒரு இந்த அறிவிப்பு வந்து பெரிய வரவேற்பு இருந்தது. ஏன்னா ரஜினிகாந்த் இப்போ சமீப காலங்களில் அவர் நடித்த திரைப்படங்கள் எல்லாமே வன்முறை காட்சிகளா அல்ல அதிக சண்டை இருக்கிற மாதிரி இப்படி தான் இருந்தது. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு அருணாச்சலம் மாதிரி மீண்டும் ஒரு காமெடி, அந்த பழைய ரஜினியை நம்ம பார்க்க முடியும் அப்படின்லாம் கூட நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் எழுதிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு சுந்தர் சி விலகல், அதற்கு நீங்கள் எல்லாம் நிறைய பேசிட்டீங்க. ஆனால் இப்போ இதில் ஒரு அரசியல் ஏதாவது இருக்குதா? ஏன்னா குஷ்பு தான் அந்த வந்து Twitter ஹேண்டில் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்துட்டாங்க. அவங்க பாஜகவில் இருக்கிறாங்க, கமல் திமுக கூட்டணியில் இருக்காரு, இப்படிலாம் வாரப்பத்திரிகையிலே வருது. இதில் ஏதோ அரசியல் பிரச்சனை இருக்கிறது, இதை திமுக ரசிக்கவில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது உண்மையான காரணமா? அரசியல் இதில் ஏதாவது இருக்குதா?
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ விஜயகாந்த் தேமுதிக கட்சி ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கு எதிராக அரசியல் பண்ணவங்க இப்போ அதிமுகவில் இருக்க ஒரு நடிகர் அதுக்குள்ளே இருப்பார். இந்த மாதிரி சினிமாவை பொறுத்தளவுக்கு ஒரு சினிமாவில் பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் இருப்பாங்க. அதெல்லாம் யாருமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இன்னொன்று, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் அரசியலே பேச மாட்டாங்க. அவங்களுக்கு பேச வேண்டியது ஆயிரம் இருக்கும், ஏதாவது ஒன்று பேசி அரட்டடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இங்கே உண்டு. இப்போ இந்த விஷயத்தில் இதுக்கு பின்னால் வந்து பிஜேபி இருக்குது, அதனால தான் வந்து பிஜேபியின் அழுத்தத்தின் காரணமாக தான் இவங்க வந்து கமலஹாசனோடு இணைந்து படம் பண்ண முடியாமல் சுந்தர்சி வெளியேறினார் அப்படின்லாம் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஏன் அவர் வந்து குஷ்பு பிஜேபியில் இருக்காங்கங்கிறது வந்து சுந்தர்சி அங்கே போகிறதுக்கு முன்னாடி தெரியாதா என்ன? அப்போ எங்கேருந்து அழுத்தம் வந்துச்சு? திடீர்னு அழுத்தம் வரும் அப்படிலாம் உண்மை கிடையாது. அவங்களுக்கு ஒரு இன்கன்வீனியன்ட் வந்துருச்சு. கதையில் இவர் சொன்ன கதை ரஜினிக்கு பிடிக்கல. ரஜினி வந்து திரும்ப திரும்ப அதில் கரெக்ஷன் சொல்லிகிட்டே இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவரும் ரொம்ப வெறுத்து போயிட்டு வேண்டாம் அப்படிங்கிறாரு. இதில் இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவர் ரஜினிக்கு முழு கதையை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் இவருடைய இன்டர்வியூ ஒன்று வந்துருச்சு. இப்போ ரஜினி மாதிரி பெரிய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் வந்து அந்த தலைப்பு கூட வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது, படம் ரிலீஸ் வரைக்கும் அந்த அது என்ன மாதிரி ஜானருங்கிறதெல்லாம் நீங்கள் வெளியிலே தெரியாமல் வச்சுருக்கணும்னு நினைப்பாங்க. இவர் அங்கே உட்காந்து பயங்கரமான நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டாரு. அது தொடர்பாகவும் ரஜினி ஒரு கருத்தை சொன்னதாக சொல்கிறாங்க. எதுக்கு அவ்வளோ அவசரப்பட்டு நீங்கள் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறீங்கன்னு ஏதோ ஒரு கேட்டதாகவும், அது கூட சுந்தர்சியை கொஞ்சம் ஊன் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அது ஒரு காரணம். அப்புறம் முழு கதையும் கேட்ட பிறகு முழு கதையுமே நல்லா இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் காரில் ஏறி காரில் வரும்போதே கம்போஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறார். இந்த வார்த்தைகளெல்லாம் அழகாக கம்போஸ் பண்ணி இந்த படத்துலேருந்து விலகுறாங்கிறத ரஜினிகிட்டையும் சொல்ல கமல்கிட்டையும் சொல்ல நேராக குஷ்பு காமிச்சு. ஏன்னா அவர் மனைவி, அவங்க கட்சிங்கிறதெல்லாம் அப்புறம், மனைவி இல்லை, உன்னோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் போட்டுருமான்ட்டு அவர் போயிட்டார். இப்போ இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் குஷ்பு போட்ட பிறகு தான் கமலுக்கும் ரஜினிக்குமே தெரியுது. அதுக்குள்ளே நியூஸு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்லாம் அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த செய்திகளை வந்து டெல்லியில் இருக்கிற கமலுக்கு அனுப்புகிறாங்க. சார் இது மாதிரி இங்கே பயங்கரமாக செய்தி வருது, குஷ்பு போட்டிருக்காங்களாம் அப்படின்னோடனே கமல் உடனே குஷ்புக்கு ஃபோன் பண்ணி அதை எடுங்கன்ட்டார். அவருக்கு என்னென்னா, சரி சுந்தர்சியை போய் சமாதானப்படுத்திக்கலாம், ஏதோ ரஜினி காலையில் அவர் ஏதோ சொல்லிட்டாரு, அந்த கடுப்பில் இவர் ஏதோ பண்ணுறாரு, நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ அதை முதல்ல எடுத்துருமா, நான் வந்து பேசிக்கிறேன்னு கிளம்பி வந்துட்டார். டெல்லியிலேருந்து கிளம்பி வந்துட்டார். வந்த பிறகு தான் அவருக்கு தெரியுது சுந்தர்சி செஞ்சது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ அதில் வந்து ரஜினி ஒன்றுமே சொல்ல, கதையை பற்றி அவர் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். இதை தாண்டி இதில் க மன வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன் இதை வந்து எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் சொல்லாமல் அவர் ஒரு வேலை பண்ணாருங்கிறது அவருக்கு கோபம் வந்து சொல்கிறாரு. என் ஹீரோவுக்கு எப்போ கதை பிடிக்குதோ அது வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருப்போம், அது யாராக இருந்தாலும் சரின்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இப்போ வெளியில் யூகங்கள் என்னென்னா சுந்தர்சியை சமாதானப்படுத்தி உள்ளே கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி போனால் போகட்டும், ரஜினியே சொல்லிட்டாரு, கமல் அவரை திரும்ப கூப்பிடாதீங்க, அவர் போனால் போகட்டும், வேறு டைரக்டர் பார்த்துக்கலான்னு ரஜினியே சொன்ன பிறகு தான் கமல் வந்து அந்த முயற்சியை கைவிட்டார். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, இதில் எங்கே இந்த அரசியல் வந்துச்சு? யாரோ உட்காந்து பொழுது போகாமல் கிளப்பி
இல்லை, சம்பள பிரச்சனை மாதிரியெல்லாம் சொல்கிறாங்களா, அந்த தகவல்லாம் ஏதாவது?
ஒன்றுமே கிடையாதுங்க. அவர் மூக்குத்தி அம்மன் டூவுக்கு பதினஞ்சு கோடி வாங்கியிருக்காரு, இந்த படத்துக்கு முப்பது கோடி கொடுத்துருக்காங்க, அதுவே பெரிய சம்பளம் தான். இன்னொன்று, இப்போ சுந்தர்சி வந்து அவருக்குன்னு ஒரு ஜானர் இருக்குது, அவருக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. என்ன இருந்தாலும் அவர் ஒரு சூப்பரான கமர்ஷியல் டைரக்டரு, இத்தனை வருஷமாக அவர் வந்து ஒரு ஸ்டடியான இடத்துல இருக்கார், அதெல்லாம் பெரிய விஷயம். ஆனால் இன்னைக்கு ரஜினி கமல் ப்ராஜெக்டில் சுந்தர்சி வர்றதுங்கிறது சுந்தர்சிக்கு தான் கிஃப்ட்டு, இவங்க ரெண்டு பேருக்கு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் யாரை வேணாலும் வச்சு இந்த படத்தை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் சுந்தர்சி ஆல்மோஸ்ட் வந்து பெரிய படங்கள் பண்ண முடியாது அவரால், ஒரு மிடில் படங்களை மட்டும்தான் அவரால் பண்ண முடியும். பெரிய பட்ஜெட் படங்களை அவரால் பண்ணவே முடியாது, அவருக்கு அந்த பிஸ்னஸே கிடையாதுன்னு சொல்லும் பொழுது நீங்கள் வாங்க சுந்தர்சின்னு ஒரு படத்தை கொடுக்குறாங்க. அப்போ இது வந்து அவருக்கு தான் ப்ளஸ். இதில் சம்பளத்தை பற்றி அவர் பேச வேண்டிய அவசியமே இல்லை. கமல் தான் அவருக்கு வந்து நம்ம நிறையா சம்பளம் கொடுப்போம், ஏன்னா அதில் பதினஞ்சு கோடி வாங்கியிருக்காரு, நம்ம முப்பதாக கொடுப்போம்னு கமல் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலாக சுந்தர்சி கூட அவ்வளோ சம்பளத்தை எதிர்பார்க்கல. ஸோ அப்படி வந்து இது இதற்குள்ளே நடந்த சமாச்சாரங்கள். அப்போ சம்பளத்துக்காக வெளியேறினாருங்கிறதும் தவறான தகவல்.
ரஜினியோட ஏற்கனவே வைரமுத்து ஒரு இந்த பிரச்சனைக்காக ஒரு எழுதுறாரு. அப்போ அண்ணாமலை படம் வந்து ரஜினிகாந்த் நடிக்கும்போது வந்தேண்டா பால்காரன் பாட்டு எழுதுகிற வரைக்கும் அந்த படத்தோட டைரக்டர் வந்து வசந்த், அதன் பின்னர் சுரேஷ் கிருஷ்ணா அப்படின்னு போடுறாரு. அதனால் இந்த படம் ஏதோ கள்ள சந்தோஷம் அடைய வேணாம், ஏதோ தடைப்பட்ட மாதிரி நினைக்க வேணாம், இது ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்லாம் அவர் எழுதியிருக்கிறார். அண்ணாமலையில் நடந்த விஷயம் என்ன? ஏன்னா நிறைய பேருக்கு வசந்த் அதில் டைரக்டராக உள்ளே வந்து வெளியே போனார்ன்றதே நிறைய தெரியாது. அதில் கூட இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பேட்டியும் வசந்த் இது இருந்தது, என்னுடைய படத்தில் கதை தான் ஹீரோ அப்படின்னு பேசுனதும் இருந்தது.
ம்
அது ஒரு சர்ச்சையாக அப்போ சொல்லப்பட்டது. அது உண்மையிலே அப்போ நடந்த காலகட்டத்தில் என்ன சிக்கலில் வசந்துக்கு ஏற்பட்டது?
ஆக்சுவலாக வந்து ரெண்டு பேருமே பாலச்சந்தருடைய ஸ்டூடெண்ட்டு, சுரேஷ் கிருஷ்ணாவும் சரி வசந்தும் சரி. பாலச்சந்தர் என்ன சொன்னாலும் கேட்குற ஸ்டூடெண்ட் அவங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வசந்த் அந்த படத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ஆனால் அன்னைக்கு ரஜினிக்கு இருந்த அந்த கிரேஸ் இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியல் படத்தை வசந்தால் கொடுக்க முடியாதுங்கிறது இவங்களுக்கு தெரியுது, வசந்துக்கே தெரியுது அது. ஏன்னா ரஜினிங்கிறவர் எப்படி ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோ, நான் அவர் ரொம்ப பொய்ட்டிக்காக படம் பண்ணுறவர் வசந்த். ரஜினியை வச்சுட்டு பொய்ட்டிக்காக ஒரு படம் பண்ண முடியாதுங்கிறது அவருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை நம்ம ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு அவர் நினச்சி தான் வேண்டாம் சாருன்னு சொல்கிறாரு. டக்குன்னு சுரேஷ் கிருஷ்ணாட்ட அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. பிரமாதப்படுத்திட்டார் அவர். அந்த படம் வந்து எவ்வளோ பெரிய ஹிட் அது. ஸோ அதனால் வந்து அது மாதிரி காலம் ரிப்பீட் ஆகும், ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் வருவாங்க, அது பெரிய ஹிட் ஆகும்னு வைரமுத்து சொல்கிறாரு. கட்டாயமாக ஹிட் ஆகணும்னு தான் ஒரு படத்தை எடுப்பாங்க. இன்னொன்று வந்து இப்போ ரஜினியே அந்த அந்த வன்முறை, ரத்தம் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு அழகாக ஒரு படம் பண்ணணும், நல்லா கலகலன்னு ஜாலியாக ஒரு குடும்பத்தோடு வந்து எல்லாரும் பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு நினச்சி தான் இதுக்குள்ளே வராரு அவர். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ஒரு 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 ரஜினியை கொஞ்சம் நம்ம மாறி பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அது ஒரு ஒரு பூஸ்டப் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுதான் இதுக்குள்ளே நடந்திருக்கு. வைரமுத்து சொன்னது நடந்தால் சந்தோஷம் தானே.
இப்போ அந்த காலகட்டத்தில் சுரேஷ் கிருஷ்ணா இங்கே ஃபீல்டுக்குள்ளே இல்லை, அவர் கிட்டத்தட்ட ஃபீல்டை விட்டு ஒதுங்குற ரேஞ்சுக்கு போயிட்டாரா சுரேஷ் கிருஷ்ணா? இப்போ ஏதோ தொழில் அப்படின்ற மாதிரிலாம்.
இல்லை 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 அவர் இருக்கார், பாலச்சந்தர்கிட்ட தான் இருக்கார், பாலச்சந்தர் அசிஸ்டண்டாவாக தான் இருக்கார். அவர் கூப்பிட்டு கொடுக்குறாங்க, இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு.
வ வசந்த் ஆப்ஷனை விட்டோடனே அவருக்கு சுரேஷ் கிருஷ்ணா தோணுது.
ஆமாம், இன்னொரு அசிஸ்டண்ட்டை வாங்கன்னு கூப்பிட்றாரு, அவ்வளோதான்.
இப்போ வைரமுத்து இந்த கமல் ரஜினி இந்த படம் வந்து நல்லா வரணும் அப்படின்ற மாதிரியான அந்த வாழ்த்துற மாதிரி தான் அந்த மெசேஜ் இருக்குது. ஆனால் சமீப காலங்களில் ரஜினி படங்கள்லையும் சரி கமல் படங்கள்லையும் சரி வைரமுத்து பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சா? இல்லை புது கவிஞர்கள் இன்னைக்கு இருக்க ட்ரெண்டிங்க்கு வைரமுத்து கூப்பிட்டு நம்ம சிரமப்படுத்தணும், இப்போ இந்த கதை சொல்கிற மாதிரி தான் ஒருவேளை அது செட் ஆகாதுன்னு மியூசிக் டைரக்டர் நினைக்கிறாங்களா? இல்லை இப்போ இந்த படத்தில் வைரமுத்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
ஆக்சுவலாக வந்து இப்போ இசையமைப்பாளர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் வந்து பாடல் விஷயத்தில் நடக்குது. ஒரு இயக்குனர் வந்து ஒரு புது பாடலாசிரியருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினச்சா கூட அதை செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஆதிக்கம் இசையமைப்பாளர்கள்ட்ட இருக்குது. இப்போ ரஹ்மானோ அல்லது அனிருத்தோ அல்லது இன்னும் யாரெல்லாம் ரஜினி கமலுக்கு படம் பண்ணுறாங்களோ அவங்க நினைக்கிறது தான். இப்போ அனிருத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வைரமுத்துங்கிறது ரொம்ப ரொம்ப சீனியர். இப்போ ரஹ்மானுக்காவது வைரமுத்து நண்பராக பார்ப்பார், அனிருத்து எப்படி பார்ப்பார்? எவ்வளோ பெரிய ஒரு ஒரு நம்ம போய் ஒரு வார்த்தை விட்ட ஒரு கரெக்ஷன் சொல்ல முடியுமா, அது சரியாக இருக்குமா அப்படின்லாம் நினப்பார்ல. அப்போ அந்த ஒர்க் பண்ணுறதுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கும். இன்னொன்று வந்து அனிருத் பேட்டனுக்கு வைரமுத்து பண்ண முடியாது. ஏன்னாப்பா அவர் வந்து அவருடைய இலக்கியம்ங்கிறது வேற, பாடல்களில் இலக்கியத்தை கொண்டு வந்ததில் மிக பெரும் பங்கு வைரமுத்துக்கு உண்டு. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு அனிருத் அடிக்கிற அடிக்கு பாடல்களை கொடுக்க முடியாது. அது இயல்பாகவே ஒரு த ஒரு மனத்தடை இருக்கும். ஆனால் என்னென்னா ரஜினி படங்கள் அண்மை காலமாக அனிருத் தான் இசையமைக்கிறார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமலுக்கே அனிருத் தான் இசையமைக்கிறார். ஸோ இந்த சிக்கல்களில் அவர் வந்து ரஜினி கமல் படங்களுக்கு பாடல் எழுத முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. வெளியில் வந்துட்டார். அவராக வந்தாரா அல்லது அவங்களா கண்டுக்காமல் விட்டாங்களான்னு தெரியல. ஆனால் ரஜினி கமலை பொறுத்தளவுக்கு வைரமுத்து நல்ல நண்பராகவே இருக்கார் இந்த நிமிஷம் வரைக்கும். ஸோ அந்த அக்கறையில் தான் இதை பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வாய்ப்புக்காக அவர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அப்படி இருந்தால் கூட இந்த ரெண்டு படங்களுக்குமே அனிருத்து தான் இசையமைக்க போகிறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்போ அனிருத்தோட வைரமுத்து இணைய முடியாது.
இல்லை, அந்த அந்த வந்தேண்டா பால்காரன் பாட்டை சொல்றதுனால இந்த படத்துல கூட இன்ட்ரோடக்ஷன் சாங்கா தனது இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஆசை இருக்கலாம்ல.
இல்லை, அது இருக்குங்க. ஆனால் யார் இசையமைப்பாளர்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இதே ஜிவி பிரகாஷ் இருந்தாருன்னா வைரமுத்து இருக்க முடியும். இன்னும் கூட நல்ல மெலடி பாடல்களை போடுறவங்க இங்கே இருக்காங்க. ஒரு சந்தோஷ் நாராயணனோ அல்லது வந்து இன்னும் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அதில் யாரோ ஒருத்தர் இதை பண்ணுறாங்க அப்படின்னா இருக்கலாம். பட் இப்போவே என்னென்னா டிஸ்ட்ரிபியூட்டர் மத்தியில் என்னங்க சுந்தர் சி ரஜினி ரொம்ப பழைய காலத்துக்கு போகிறாங்களே, ஏன் போகணும்? ஏன்னா இப்போ ரஜினி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஓடுதோ ஓடலையோ ரெண்டாவது விஷயம். ஆனாலும் இந்த யங் இயக்குநர்களோட அவர் சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிரியேட் ஆகுது. சின்ன பசங்க கூட ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில எதுக்கு சுந்தர் சிக்கிட்ட போகணும்னு பல பேர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. கமலுக்கும் சரி ரஜினிக்கும் சரி, எதுக்கு சார் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்ட்டு. இந்த நேரத்தில் ஒரு தேவாவையே ரிப்பீட் பண்ணலான்னு நினைக்கிறாங்கன்னு வைங்க. வெளியில் அவங்க ஜெயிப்பாங்க கட்டாயமாக, அவங்களுக்கான பொட்டன்ஷியல்லாம் ஒன்றும் குறையவே இல்லை, அப்படி தான் இருக்குது. தேவா வந்தாலும் சரி, இன்னும் இளையராஜா வந்தாலும் சரி, அவங்களுக்கான பொட்டன்ஷியல் அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் எங்கேயுமே குறையில. இந்த காலத்து பசங்க ரசிக்கிற மாதிரி அவங்களால பாட்டு போட முடியும். ஆனால் அந்த பேர், அந்த காம்பினேஷன் இன்றைக்கி எல்லாமே அதை பார்த்து தான் நம்ம பிஸ்னஸ்னு ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு இவங்க சொல்லி அவங்களுக்கே அது வேண்டாம் அனிருத்தோட போயிடலாம்னு நினச்சிருக்கலாம். அனிருத் தான் அதுக்கு சுந்தர்சியே கொடுத்துருக்காங்க. சுந்தர்சி படத்துக்கே அனிருத் தான் மியூசிக்கு. அப்படி இருக்கும்போது வைரமுத்து வந்து ஒரு ஆதாயத்துக்காக இந்த ட்விட்டை போட்டிருப்பாருன்னு நான் நம்பலை. அவர் நண்பர்களுக்கு ஒரு அட்வைஸ் அல்லது நண்பர்களுக்கு ஒரு ஆறுதல், ஒரு ஒரு பக்கத்தில் நான் இருக்கேங்கிற ஒரு உணர்வை கொடுத்துருக்கிறார், அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி.